திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ பராக்கிரமம். அதில் இது வரைக்கும் நம்ம அறுபது மூர்த்தங்களை பற்றி பார்த்துருக்கோம். அறுபத்தி ஒன்றாவதாக வராக சம்ஹார மூர்த்தி, அந்த உருவத்தை பற்றி பார்க்கலாம். இரண்யாக்கன் அப்படின்னு ஒரு அசுரன், அவன் பிரம்மனை நோக்கி பலகாலம் தவம் இருக்கான். அவனது தவத்துக்கு இறங்கிய பிரம்மா அவன் கேட்ட வரத்தையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துட்றாரு. அதனால அந்த அசுரன் இந்த உலகத்தை பாய் போல் சுருட்டிக்கிட்டு போய் கடலில் மறைஞ்சிக்கிறான். இதனால தேவர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திகைச்சு திருமால்கிட்ட போய் முறையிடுறாங்க. திருமால் தன்னுடைய கருட திருச்சிற்றம்பலம் கருட வாகனத்தில் கிளம்புறார். வைகுண்டத்தை தாண்டின உடனே வராக உருவம் எடுக்கிறார். இந்த வராகம் மலையை விட, இந்த மலைகளை விட உயரமாக, அதாவது மிகவும் பெரியதாக, ரெண்டு கால்களுக்கும் இடையே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் இடைவெளி இருந்துச்சாம். அதனோட வால் அசைச்சா அது எட்டு திக்கையும் தொட்டு இருந்துச்சாம். அதனுடைய உரசுனா அந்த அண்டங்களெல்லாம் நடுங்குச்சான். அப்படி இருக்கும் பொழுது இந்த பயங்கரமான உருவத்தை கொண்ட திருமால் கடலையே பெரட்டி போட்டு அசுரனை கண்டுபிடிச்சி தன்னோட கொம்புனால், அந்த வராகத்தினுடைய கொம்புனால் கொன்று உலகத்தை மீட்டு எடுத்துகிட்டு வந்து இந்த உலகை தாங்கக்கூடிய அந்த ஆதிசேஷன் அதுன்ட்டு ஒப்படைச்சிடறார். பின்ன அந்த வராகம் என்ன செய்யுது, ரொம்ப கர்வம் அடைஞ்சு போய் எதிரில் வந்த எல்லா உயிர்களையும் அழிச்சிருது. இதனுடைய கொடுமையை தாங்க முடியாமல் தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர் வேட உருவம் எடுத்துகிட்டு வந்து இந்த வராக வடிவத்தை தன்னோட சூலாயுதத்தால் குத்திடுறார். அதனோட கொம்பை ஒடிச்சு தன்னோட மேனியில் இந்த ஆபரணமாக போட்டுக்கிறாரு. இதனால் வராகத்தோட அகந்த அழிஞ்சு போயிடுது. உடனே அது சிவபெருமானை சரணடைஞ்சு சரணடைஞ்சு இருக்குது. சிவன் அருளால் வராகம் அந்த உருவம் நீங்கி பழைய உருவம் அடைஞ்சு திருமால் திரும்ப வைகுந்தம் போய் சென்று அடைஞ்சிடுறார். இந்த உலகத்து உயிர்களுடைய துன்பத்தை துடைக்கிறதுக்காக வராகத்தை அழித்த சிவபெருமான் எடுத்த கோலம்தான் வராக சம்ஹார மூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வரலாறு காளிகா கண்டம், லிங்க புராணம், கந்த புராணம், காஞ்சி புராணம் இதில் எல்லாத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம கந்த புராணத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கண்டு கண்ணுதல் அவன் மறுப்பு ஒன்றினை கரத்தால் கொண்டு வல்லையில் பறித்தலும் உணர்வு முன் குறுக விண்டு மற்றதும் பறிப்பு அணிங்க இவன் என்று வெறுவி பண்டு போல நின்று ஏத்துதலும் போயினான் அன்று கொன்றதோர் மறுப்பினை சின்ன மா அணிந்தான் இன்று அங்கவன் மார்பிடை பிறையென விளங்கும் ஒன்றும். அதாவது அந்த கொம்பை எடுத்து தன்னுடைய மார்பில் ஆபரணமாக போட்டுக்கிறாரு அப்படிங்கிற அந்த கந்தபுராணம் காமிக்குது. காஞ்சி புராணத்தில் சுளிக்கும் புனலேல் கடல் சுவற்றி மலைகள் ஏழும் துகள்பட தீ விழிக்கும் கடவுள் பன்றியினை விரல் வேடுவர் வேடு உருக்கொண்டு எழுந்து அருளி அழித்து ஒரு வெண்கோடு பறித்து அணிந்து மற்ற இடக்கோடு பளிச்சும் துதி கேட்டு உளம் இறங்கி விடுத்த பகவன் திருவுருவம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கொம்பை எடுத்து அவர் அணிஞ்சிக்கிறாரு. இறைவன்கிட்ட திருப்பி அந்த திருமால் அந்த வராக ஒரு கொண்ட திருமால் சரணடைஞ்சதுக்கப்புறம் அவனுக்கு அருள் புரிஞ்சார் அப்படிங்கிறத காமிக்குது திருச்சிற்றம்பலம்.